பீட்ரூட் சாறு உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டுமில்லாமல் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்கிறது. மூளையின் ஆரோக்கியத்தை சீராக்கவும் உணர்ச்சி மையத்தை கட்டுப்படுத்தவும் செய்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பீட்ரூட் சாறில் பெட்டானிக் என்ற பைட்டோ நியூட்ரிஷன் காரணமாக அழற்சி எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய்க்கு எதிராகவும் செயல்படுகிறது. பீட்ரூட் என்பது வல்காரிஸ் ரப்ரா அல்லது சிவப்பு பீட்ரூட் என்றும் அழைக்கப்படும். இது வேர்க்காயாகும். இதன் நிறம் கருஞ்சிவப்பு. இது உலகம் முழுவதும் பயிரிடப்படுகிறது. பீட்ரூட் சாறில் உள்ள சத்துக்கள் விட்டமின் சி, விட்டமின் B6, இரும்புச்சத்து, potassium, phosphorus, sodium, magnesium, calcium, நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட், குளுக்கோஸ், மாங்கனீஸ், துத்தநாகம், செலினியம் மற்றும் தாமிரம் போன்ற உடலுக்கு தேவையான சத்துக்கள் அடங்கியுள்ளன. இதன் பண்புகள் கரோட்டினாய்டுகள், கிளைசின் பீடைன், சகோனின், பீட்டாசைனின், போலேட்டுகள், பெட்டானில், பாலிபினால்கள், நைட்ரேட்டுகள் போன்ற மதிப்புமிக்க சேர்மங்கள் உள்ளன. பீட்ரூட் சாறின் நன்மைகள். பீட்ரூட்டில் உள்ள பீட்டா லைன்கள் மற்றும் நைட்ரேட்டுகள் முடக்குவாதம் போன்ற அழற்சி கோளாறுகளுக்கு எதிராக செயல்படுகிறது. பீட்ரூட்டில் உள்ள இரும்புச்சத்து இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்கிறது மற்றும் சோர்வு, தலை சுற்றல், தலைவலி, அதிக இதய துடிப்பு ஆகியவற்றை குணப்படுத்துகிறது. பீட்ரூட்டில் உள்ள நைட்ரேட்டுகள் இரத்தத்தில் உள்ள நச்சுப் பொருட்களை அகற்றுவதன் மூலம் வீக்கத்தை குறைக்கிறது. பீட்ரூட்டில் உள்ள பீடைன் ஆன்டி ஆக்சிடென்ட் கல்லீரலில் கொழுப்பு படிவங்களை குறைக்க உதவுகிறது மற்றும் பல்வேறு நச்சுக்களிலிருந்து கல்லீரலை பாதுகாக்கிறது. இதில் உள்ள போலேட் பயனுள்ள விட்டமின் பி ஆகும். இது நரம்பு குழாய்களில் உள்ள குறைபாடுகளை எதிர்த்து போராடுகிறது. இது முன்கூட்டியே பிறப்பு அபாயங்களையும் குறைக்கிறது. பீட்ரூட்டில் உள்ள பொட்டாசியம் நரம்பு தசைகளின் சீரான செயல்பாட்டிற்கு உதவுகிறது. பீட்ரூட்டில் சாறில் உள்ள நைட்ரேட்டுகள் உடலில் நைட்ரிக் ஆக்சைடாக மாற்றப்படுகின்றன. இது இரத்த நாளங்களின் தளர்வுக்கு உதவுகிறது. இது இரத்தத்தின் சரியான சுழற்சியை ஏற்படுத்தி டயஸ்டாலிசிஸ் மற்றும் சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது.
இதிலுள்ள பிளாஸ்மா நைட்ரேட்டுகள் உடல் செயல்திறனை அதிகரித்து உடற்பயிற்சிக்கு உதவுகிறது. இதய செயலிழப்பு அல்லது தொடர்புடைய நோய்களால் பாதிக்கப்பட்டவருக்கு தசை சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. வயதான காலத்தில் ஏற்படும் டிமென்சியாவிற்கு எதிராக செயல்படுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து ஏராளமாக இருப்பதால் உடல் எடையை பராமரிக்க உதவுகிறது. பீட்ரூட் சாறிலுள்ள பீட்டாலைன்கள் புற்றுநோய் உயிரணுக்கு எதிராக கீமோ தடுப்பு திறன் கொண்ட ஆக்சிஜனேற்றியாகும். இதனால் புற்றுநோய் உயிரணுக்கள் வளர்ச்சியை தடுக்கிறது. பீட்ரூட் சாறின் பக்க விளைவுகள். அளவோடு எடுக்க எதுவும் ஆனந்தமே. அளவுக்கு அதிகமாக பீட்ரூட் சாறு எடுத்தால் சிறுநீரக கற்கள் உருவாகலாம். கர்ப்பிணிகள் அதிக அளவு எடுத்தால் இரத்தத்தில் மெத்தெமோகுளோபின் அளவு உயர்ந்து சோர்வு, தலைவலி, தலை சுற்றல், தோலின் நிறம் மாறுதல் ஏற்படலாம். இரத்த அழுத்தத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படலாம். சிலருக்கு வயிற்று வலி உண்டாகலாம். ஒவ்வாமையால் தோல் தடிப்பும் உண்டாகலாம். எனவே அளவோடு எடுத்து வளமோடு வாழ்வோம். இதுவரை இயற்கையான பீட்ரூட் சாறின் நன்மைகள் பற்றி தெரிந்து கொண்டோம். எனவே தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைவருக்கும் எங்களது இதயங்கனிந்த நன்றிகள்.